Divya Dharshini madam, அடுத்தது உங்களுக்கான கேள்வி. இந்த படத்துல வந்து புது கார் வாங்குவாங்க, ஆனா பார்க்கிங் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல யாரெல்லாம் புது கார் வாங்குவாங்க, யாரெல்லாம் பார்க்கிங்கோட புது கார் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
கண்டிப்பா மேடம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்க்கிங்கோட கார் வா வண்டி வாகனம் வாங்கக்கூடியவங்க யாரு, வெறும் கார் மட்டும் வாங்கக்கூடியவங்க யாரு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். இதுல மொத்தம் பஞ்சபாண்டவர்கள் மாதிரி அஞ்சு ராசி அடங்குங்க. ஃபர்ஸ்ட் ராசி காலபுருஷத்துக்கு முதல் தத்துவமான மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இயற்கையிலேயே குரு உச்சமடையக்கூடிய இந்த காலகட்டமானது ஒரு இடத்தோடு கூடிய வண்டி வாகனம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதுனால முதல் தரத்துல மேஷராசி தான். மேஷராசி கார் மாதிரி லக்ஸுரி ஐட்டம் வாங்கினாலும் சரி, அல்லது தொழிலுக்காக ஒரு வண்டி வாகனம் வாங்குறீங்கனாலும் சரி, அதிகப்படியான லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ராசியாக இந்த ராசி முதல்ல இடம்பெறும்.
பூமிக்கு பொட்டு வைத்து பார்க்கலாம் பார்க்கலாம், பூவுக்கும் ஆடை தைத்து போடலாமா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் முதல் ஐந்து மாதங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் டஃப்பான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட வண்டி வாகனங்கள் அமையக்கூடிய சூழ்நிலைங்கிறது ஒரு மார்ச் ஏப்ரல்ல இருந்தே உருவாயிடும். இவங்களுக்கும் வருமானம் சார்ந்த விஷயங்களும் இந்த கார் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வச்சு தொழிலே பண்றாங்க பாத்தீங்களா, வண்டி வாகனம் அமைஞ்சு அதன் மூலியமா தொழில் பண்றாங்க பாத்தீங்களா, அதற்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
மூன்றாவதாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ஜூன் மாதத்துல இருந்து ராசியில செவ்வாய் செவ்வாயோடைய வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். நம்ம முதல்லயே சொன்ன மாதிரி இவங்களுக்கும் இடத்தோடு கூடிய வண்டி வாகன வசதி அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால ஒரு லாபமும் கண்டிப்பா அடையும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்கி வைப்பாங்க, பட் அடிக்கடி வந்து அதை மாற்றக்கூடிய சூழ்நிலையோ அல்லது நிறுத்துறதுக்கு இடமில்லாத ஒரு சூழ்நிலையோ அல்லது அதனால ஒரு யூஸும் இல்லைங்கிற மாதிரி சூழ்நிலையோ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த வாட்டி மேஷம் விருச்சிகம் இந்த ரெண்டு ராசிகளுக்குமே பாத்தீங்கன்னா ரெண்டும் கூடி வரும். அப்படி ஒரு யோகமான அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துக்கு மேல இருக்கு. அடுத்து மகரம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியை குரு பகவான் பார்க்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வண்டி வாகன அமைப்புங்கிறது அமையும். அதுக்கு முன்னாடி, அதாவது ஜூலைக்கு முன்னாடி நீங்கள் வண்டி வாகனம் வாங்குறீங்கன்னா ஒரு இஎம்ஐ போட்டு வாங்க மாதிரியான சூழ்நிலைக்கு தள்ளிடும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. குரு உங்கள் ராசியை பார்க்க வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாகன அமைப்பு அமையும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா already second hand bike, second hand car இந்த மாதிரியான விஷயத்த வாங்குவாங்க. அது வந்து உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் கார்னு பேருக்கே தவிர பட் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லக்ஸுரியாக அமையும். ஐந்தாவதாக தனுசு ராசி. தனுசு ராசி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாகனம் அமையக்கூடிய இடத்துல நாலாவது இடமா இருக்குது. காரணம் என்னன்னா ராசி அதிபதி எட்டுல மறையிறது ஒன்று மட்டும்தான் மைனஸே தவிர பட் அவங்களுக்கு வண்டி வாகனம் அமையுமானா அமையும். அவங்க ராசி அதிபதியே காலச்சக்கரத்துக்கு நாலில் இருக்காரு. ஸோ இவங்களும் வெஹிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு சூட்டபிளான ஒரு ஆட்கள்னு சொல்லலாம். இடத்தோடு கூடிய அமைப்பு இல்லைனாலும் கூட வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது தனுசு ராசிக்கு நூறு சதவீதம் இருக்கு.
மேலும் ஜோதிட ரீதியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம AstroTamizha சேனலை ஃபாலோ பண்ணுங்க.